பரக்கடா க்யூன்ஸுங்கிற வந்து வெப்சீரிஸ் பார்த்துருக்கவங்களுக்கு வந்து இந்த பட வெப்சீரிஸை பற்றி தெரியும். இதோட ஃபஸ்ட் சீசன் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுவே பயங்கர ஹிட் ஆனனால தான் வந்து செகண்ட் சீசன் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நெட்ஃப்ளிக்ஸில். இந்த பரக்கடா க்யூன்ஸுங்கிற வெப்சீரிஸ் வந்து கதை என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு 5 காலேஜ் பொண்ணுங்க வந்து இருப்பாங்க. 5 காலேஜ் பொண்ணுங்களும் வந்து பயங்கர பயங்கர க்ரைமில் எல்லாத்துலேயுமே வந்து இன்வால்வ் பண்ணியிருப்பாங்க. எந்த மாதிரி க்ரைமுன்னு பார்த்தீங்கன்னா, திருட்டுறது தான். ஏதாவது பணமோ இல்லாட்டி அதிக மதிப்புள்ள ஏதாவது பொருளோ இருந்ததுன்னா அவங்க அசால்ட்டாக வந்து திருடுவாங்க. அதுதான் இவங்களோட வேலையே. ஃபஸ்ட்டு வந்து அவங்க அம்மா வந்து இந்த கேங்கில் வந்து ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணுக்கு வந்து அவங்க அம்மா இருக்குது. அந்த பொண்ணு வந்து ஹையர் ஸ்டடீஸ் காலேஜுக்காக வந்து வெளியூருக்கு வந்து போயிட்டு இருந்தது. ஆனால் வந்து திரும்பி இங்கே வந்ததுனால வந்து அந்த த்ரில்லிங்கு இல்லாமல் போயிடுச்சு. இந்த கொள்ளை அடிக்கிறதே வந்து இவங்களுக்கு ஒரு ட்ரக்ஸு போதையாட்டமே வந்து ஆயிடுச்சு. அதில் கொள்ளை அடித்தா தான் வந்து த்ரில்லாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கு வந்து நல்லா பணக்காரனாக பார்த்து அந்த பணக்காரங்கிட்ட வந்து என்னென்ன பொருள் இருக்கோ அவனை மயக்கி அவங்ககிட்ட இருந்து கொள்ளையடிக்கிறது தான் வந்து இந்த வெப்சீரிஸில் வந்து காமிச்சிருக்காங்க. அப்புறம் அவங்க அம்மா வேணாம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்க அம்மாவுக்கு தெரியாமல் வந்து இந்த 5 பேருமே வந்து கொள்ளையடிக்கிறத வந்து ஆரம்பிப்பாங்க. இவங்க எல்லாமே ஒரு கேங்கு, அதாவது ஒரு குள்ளநரி கூட்டமாட்டம். இவங்க 5 பேரும் வந்து கேங்காக இப்போ இந்த செகண்ட் சீசனில் வந்து என்னத்தை கொள்ளையடிக்க போகிறாங்கன்னா, ஒரு ஆர்ட் கேலரிக்கு போகிறாங்க. அந்த ஆர்ட் கேலரியில் வந்து நிறையா பணம் கொட்டி கிடக்குது. அந்த ஆர்ட்டை வந்து அவங்க கொள்ளையடிச்சு விற்றாங்கன்னா அவங்களுக்கு நிறையா பணம் கிடைக்கும். அதனால தான் அதை தான் வந்து இப்போ இந்த செகண்ட் சீசனில் வந்து கொள்ளையடிக்க போகிறாங்க.